Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இது வரைக்கும் இந்த காயை வந்து நான் வேக வச்சு தான் ஊறுகாய் செய்வேன், ஜூஸ் செஞ்சு வைப்பேன். இந்த வாட்டி என்ன பண்ணேன், பச்சையாகவே செஞ்சு அதுக்கப்புறம் இதை வேக வச்சு பார்ப்போம். அதாவது முதல்ல ஒரு வாட்டி இட்லி சட்டியில் வேக வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து கூழ் மாதிரி அரைச்சி செஞ்சோம். இப்போ பச்சையாகவே இதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு இதில் வந்து ஜூஸும் செஞ்சுட்டு அந்த சக்கையை வந்து ஊறுகாயாக செய்வோம், அதாவது தொக்கு மாதிரி அப்படின்னு செஞ்சுருக்கேன். அதாவது ரொம்ப பிழிஞ்சிடல, ஏன்னா ஊறுகாயுடைய டேஸ்ட் போயிடும். ஊறுகான்னு சொல்லிக்கிறலாம், தொக்குன்னு சொல்லிக்கிறலாம். ஏன்னா ஏழைகளின் கனி நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நெல்லிக்காய் தான். ஆனால் பெரிய நெல்லிக்காய்ப்பா. எந்த காயும் பொரியல் பண்ண டைம் இல்லையே அப்படிங்கும்போது சாம்பாருக்கு, அப்புறம் மோர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பெசரியும் சாப்பிட்லாம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இது ஆல்ரெடி நான் வேறு மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி இப்படி செஞ்சால் நம்ம போடுவோமேன்ட்டு போட்டிருக்கேன். இப்போது மண் சட்டி, அதாவது பாத்திரத்தை காய வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போடணும். எண்ணெய் காயங்குள்ளே இதில் என்ன அரைச்சி வச்சுருக்கேன்னா கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது, பசிக்கும், ஜீரண சக்தி அதிகரிக்கும், அப்புறம் இரும்பு சத்துன்னு எல்லாம் சொல்கிறாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே அந்த கருவேப்பிலையை போட்டேன். இப்போ ஒரு கரண்டி சின்ன கரண்டியில் வெந்தய பொடி போட்டிருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள்ப்பா. இதை நல்லா லேசாக சிம்மில் வச்சு அப்படியே பொரிய விட்டுட்டு மிளகாயை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் அதில் ஒரு மிளகா வந்து அரையாமே வந்துருச்சு, அதையும் போட்டுட்டேன். அப்புறமா எடுத்துக்கலான்னு மஞ்சள் பொடி போட்டேன். மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது அந்த எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருவோம். அந்த ஒரு மிளகா பாருங்கள் அரைக்காமல் இருக்குது. அதுவும் இந்த நெல்லிக்காயில் ஊறிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே விட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா கிண்டிடணும், அடுப்பு சிம்மில் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா, அதில் இந்த நெல்லிக்காய் இந்த பாருங்கள் கொஞ்சம் பிழிஞ்சதுனால கொஞ்சம் சக்கையாக இருக்குது. ஆனால் உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து இப்போத்த இந்த மாதிரி பச்சையில் செஞ்சேன். முதல்ல வேக வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அது எனக்கு என்னமோ பெரிய வேலையாக தெரிஞ்சிச்சு. இப்போ ஈஸியாக இருக்குது. இதையும் ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு போட்டேன். இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் அது கம்மியானதுக்கப்புறம் உப்பு போடுவோம். ஏன்னா முதல்ல போட்டோம்னா நிறையா இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டோம்னா உப்பு கக்க ஆரம்பிச்சிடும். உப்பு அதிகமாகிட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. உப்பையும் குறைச்சிக்க சொல்கிறாங்க ஒரு வயசுக்கு அப்புறம். கொஞ்சம் இளம் வயசில் இருக்கிறவங்களாம் நல்லா சாப்பிடுங்க. எங்களை மாதிரி கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கிறலாம், சரியா? இப்போ இது நல்லா தண்ணியே ஊற்றாமல் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றலாம். நான் கொஞ்சம் எண்ணெயை கம்மி பண்ணணுங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அப்படியே அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு ஒரு நாலஞ்சு வாட்டி மூடி மூடி வச்சேன். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இப்போது நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பாதி நெல்லிக்காய் சரியாக அரைப்படாமல் இருந்துச்சு, அதுவே நல்லா வெந்துருச்சு.
கடுகு பொடி போட்டதுனால அந்த நிறம் மாறிடுச்சு. அந்த வெல்லமும் போட்டதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நான் வந்து ஒரு கிலோ நெல்லிக்காய் செஞ்சப்பா. முதல்ல வீடியோ எடுக்கணும்னு நினைக்கல, இப்போ வேறு மாதிரி செய்கிறோமே, அதனால் இதையும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம்னு போட்டேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காரத்தை மட்டும் எப்படின்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க, நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். ஜூஸும் நல்லா இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டோம். அதை வீடியோ எடுத்து அதை எடுத்து வச்சதையாவது காட்டலான்னு பார்த்தா அதையும் மறந்துட்டேன். இன்னொரு வாட்டி செய்யும்போது அது எப்படி செய்யணும்னு கூட நான் போடுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.